தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் கேரட் சட்னி செய்ய போகிறோம். பாருங்களேன், நெல்லிக்காய் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேங்காய் கொஞ்சமாக வச்சுருக்கோம். ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான உப்பு எடுத்துக்கிட்டோம். பூண்டு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு மிளகாய் காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோம். பாருங்கள், இதுதான் நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். நைட்டில் என்ன செய்யலாம்னு யோசிப்பீங்க. இது மாதிரி சிம்பிளாக ஒரு சட்னி செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுருவோமே. இப்போ எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இப்போ தண்ணி கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். தண்ணி நிறையா வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சிடுவோம். பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டோம். சட்னி பாருங்கள், அருமையாக இருக்குது. சட்னி பாருங்கள், அருமையாக இருக்குது. இது இப்படியே வச்சுக்கலாம், துவையலாகவே வச்சுக்கலாம், தாளிக்க வேண்டியதில்லை. இப்போ எல்லாம் நான் தாளிக்காமல் தான் போட்டு போட்டு காமிக்கிறேன், தாளிக்க வேண்டியதில்லை. இப்படியே வச்சுக்கிறலாம். நைட்டுக்கு சாம்பார் இருக்கும், இல்லை பழைய குழம்பு இருக்கும், வேறு சட்னி இருக்கும், வேறு கார சட்னி வச்சுருப்பீங்க, பூண்டு சட்னி வச்சுருப்பீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சட்னி தேவைப்படும். அப்போ அந்த நேரத்தில் இது வந்தால் கொஞ்சம் வச்சு விட்டுறலாம். எல்லாருக்குமே ஆள் கொஞ்சம் நாலு பேருக்கு வச்சு கொடுத்துடலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கேரட்டு சட்னி சூப்பராக இருக்குது, செஞ்சு கொடுங்க. அருமையான சட்னி.